நவம்பர் முப்பது வரை Kalaignar தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் கௌரி பவித்ரா உள்ளம் கொள்ளை போகுதடா இனி எல்லாம் வசந்தமே. இதில் இடையே கேட்கப்படும் கேள்விகளுக்கு சரியான பதில் அனுப்பி வாரம் ஒரு ஸ்கூட்டரும் மற்றும் தினமும் இருபத்தி ஐந்து பேருக்கு மிக்சி, குக்கர் மற்றும் பட்டுப் புடவைகள் பரிசாக வழங்கப்படும்.
துர்கா.
ஆ வரேங்கய்யா.
அக்கா.
ஓஹோ, என் தலைமுடி வேணும், அதுக்கு பிளானா? உங்களுக்கு இருக்குடி. சொல்லுங்கய்யா, கூப்பிட்டீங்க?
ஒண்ணும் இல்லம்மா, கொஞ்சம் தலைவலியா இருக்கு. சூடா ஒரு காஃபி போட்டு எடுத்துட்டு வரியா?
ம் சரிங்கய்யா, தோ எடுத்துட்டு வரேன்.
ம் ம்
போயிட்டா. காவேரி, பெரியவர் சொன்ன மாதிரியே அவளை கிச்சனுக்கு சின்னவர் அனுப்பிட்டாரு. நாம நினைச்ச மாதிரியே அவ சீவிட்டு இருந்த சீப்ப நம்ம கண்ணுல படுற மாதிரி வச்சுட்டு போயிருக்கா.
ஆமாக்கா,
இதுதான் சரியான நேரம். இப்ப அவ தலைமுடியையும் சேலை ஜாக்கெட் எல்லாத்தையும் சேர்த்து எடுத்துட்டு வரணும்.
கனக வாண்டடா வந்து தலைமுடியை எடுத்துக்கோன்னு சீப்பு அங்க வச்சுட்டு போறா. இது தெரியாம இதுங்களும் பிளான் பண்ணி சாதிச்ச மாதிரி என்னமோ சந்தோஷப்படுதுங்க. இதுங்களுக்கு அவ என்ன பிளான் பண்ணிருக்காளோ கடவுளே. ஷோ,
சீக்கிரம் போ.
சீக்கிரம் வா. சீக்கிரம் உள்ள போ. சீக்கிரம் போ.
ஆ, சீக்கிரம் உள்ள போ.
ஷோ, ச்சே, இவளோட சேலை ஜாக்கெட் எல்லாம் எடுக்கலான்னு பார்த்தா நம்ம நேரம் கபோர்டை இவ்வளவு டைட்டா சாத்தி வச்சிருக்காளே.
ஆ.
என்ன இன்னும் காவேரியை காணோம்? டைம் ஆகுது. துர்கா வந்துட்டா காரியம் கெட்டு போயிடுமே.
அப்பா, ஐயோ.
ச்சே, இந்த காவேரி வரத்துக்குள்ள துர்கா காஃபியை போட்டே கொண்டு வந்துருவா போல இருக்கே. என்னதான் பண்றா இவ?